அனைவருக்கும் வணக்கம். ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து வீட்லேயே நிறைய செடிகள் வளர்க்கணும்னு ஆசை இருக்கும். அதுவும் விலை ரொம்ப கம்மியாக இருந்துக்கணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வீடு தேடியே கிடைக்கணும்னு யோசிப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆன்லைன் நர்சரியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ பொதுவாக நிறைய பேர்த்துக்கு செடி வளர்க்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அது நர்சரி எங்கே இருக்குதுன்னு தெரியாது, எங்கே போய் வாங்குறதுங்கிறதெல்லாம் டவுட்லேயே இருப்பீங்க. ஸோ அதை பற்றி கவலையெல்லாம் இனிமேல் உங்களுக்கு தேவையே இல்லைங்க. இப்போ ஆன்லைன் நர்சரியே நிறைய வந்துருச்சு. ஸோ அதில் ஒரு நர்சரி தான் VGR garden சொல்லிட்டு. ஸோ இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா செடிகளுமே ரேட் பார்த்தீங்கன்னா 15லேருந்து 80 ரூபாய்க்குள்ளாரையே நமக்கு வந்து ஈஸியாக அவைலபிளாக கிடைக்கிது. ஸோ அதுலேருந்து நான் ஒரு 20 செடி வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். உண்மையாகவே சொல்லணுன்னா ரொம்பவே நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம அதோடைய பேக்கிங்கை வந்து நம்ம வந்து அன்பேக்கிங் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் பண்ணி சரியாக வந்து பார்த்திங்கன்னா 10 நாளுக்குள்ளே எங்களுக்கு வந்து டெலிவரி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து டெலிவரி சார்ஜுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 99 ருபீஸ் வாங்குறாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம கடைகள்லாம் போய் பார்க்கும்போது நல்ல பெரிய பெரிய செடியாக இருக்கும். ஸோ அதோடைய ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு மேலே அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அதை நம்ம வாங்கிட்டு வந்து பராமரிக்கிறதுக்கு சிலருக்கு வந்து அது எப்படி பராமரிக்கிறது தெரியாமல் மணியை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நினைக்காம ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப கம்மி விலையிலேயே ஈஸியாக அதே செடிகளை, பட் ஆனால் பார்த்திங்கன்னா சைஸ் வந்து நமக்கு சின்னதாக, அதாவது நமக்கு வந்து இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீ ட்ரேயில் வச்சு வளர்த்துனது. ஸோ எல்லா செடிகளுமே உண்மையாகவே ரொம்பவே ஆரோக்கியமாக இருந்தது. கிட்டத்தட்ட நமக்கு 10 நாள் கழித்து வந்திருந்தாலும் செடிகள் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நம்ம அந்த உள்ளே நம்ம அந்த சீ ட்ரேயில் போட்டிருந்த மண்ணோடு சேர்த்து நமக்கு வந்து அதை கவர் பண்ணி ரப்பர் பேண்ட் போட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ நான் வாங்கியிருந்த செடிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த அரளி செடி இருக்குது பார்த்திங்கன்னா அதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வாங்கியிருந்தேன். அதே மாதிரி செம்பருத்திலையும் பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வாங்கியிருந்தேன். கூடவே பல செடிகளும் வாங்கியிருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா சிவப்பு கொய்யா, செர்ரி இது எல்லாமே நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ நந்தியாவட்டப்பூ, அதே மாதிரி மல்லி, இது எல்லாமே வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ செடி எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொதுவாக ரேட் அதிகமாக தான் விற்கும் அந்த செடியெல்லாம். நானே வந்து நர்சரியில் வாங்கியிருந்த ஒரு தடவை அது வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபா கிட்ட. பட் ஆனால் நமக்கு இங்கே பார்த்திங்கன்னா ஒரு 25 ரூபாயிலேயே அது முடிஞ்சிடுது. ஸோ நம்ம 200 ரூபா கொடுத்து ஒரு செடி வாங்குறதுக்கு இங்கே நம்ம வந்து தாராளமாக அதில் 5-6 செடி நம்ம வந்து கண்டிப்பாக வாங்கிடலாம். பட் ஆனால் அது நம்ம வாங்குற வந்து பெருசாக இருக்கும் செடி. பட் இது வந்து நமக்கு ஒரு அரை அடி அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ இந்த ஐட்டம் எல்லாமே தான் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் ரேட்டும் நான் வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். மோஸ்ட்லி 15, 20, 25 இந்த ரேட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
கூடவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொரியர் சார்ஜுன்னு வந்து பார்த்திங்கன்னா 99 ருபீஸ் ஆட் பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இது ஈஸியாக நம்ம வளர்க்குறதுக்கும் ஈஸி. உங்களுக்கு வந்து ஒரு செடி வாங்கிட்டா நம்ம சிலர்லாம் பார்த்திங்கன்னா 500 ரூபாய் கொடுத்தெல்லாம் கூட செடி வாங்குவாங்க. ஆனால் அது வளராமல் போயிடுச்சுன்னா நமக்கு அவ்வளோ அமௌண்ட்டும் வேஸ்ட் ஆகிடும். பட் ஆனால் இதில் நமக்கு வந்து நிறைய செடிகள் வாங்கி நம்ம வந்து வீட்டில் ஈஸியாக வளர்த்தலாம். ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ண உடனே நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு மீடியமான வெயில் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வச்சு இந்த மாதிரி வாட்டர் வந்து சுற்றியும் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். ஒரு 3 நாள் கிட்ட இதை அப்படியே நம்ம வந்து விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால செடிகள் கிட்டத்தட்ட நம்ம 10 நாள் கழித்து தான் வந்திருக்கு. செடிகள்லாம் பார்த்திங்கன்னா வெயில் இல்லாமல் தண்ணி இல்லாமல் ரொம்பவே ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம செடிகளும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஒரு 3 நாள் கழித்து இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து வேறு பாட்டில் மாற்றி வச்சுடுவோம். பட் ஆனால் பாருங்கள், எல்லா செடிகளுமே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையாகவே ரொம்பவே நல்லா இருந்தது. எந்த செடியுமே நமக்கு வாடி போயோ எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாகவே வந்திருந்தது. ஸோ இந்த விஜிஆர் கார்டனில் நமக்கு வந்து இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பாருங்கள், இன்னுமே நிறைய செடிகள் இவங்க வச்சுருக்காங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள், நான் 3 நாள் கழித்து எல்லா செடிகளுமே நம்ம பாட்டில் மாற்றி வச்சாச்சு. ஸோ இது ஓரளவுக்கு நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் தான் நம்ம போய் நம்ம கார்டனில் நிலத்துல மாற்றி வைப்போம். பாருங்கள், எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராகவே ஆரோக்கியமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Have a nice day.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னும் எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்க்க லிங்க் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.